வணக்கம் viewers, welcome to Yarl Tamil kitchen. இன்றைக்கு எங்களோட கிச்சனில் நாங்கள் பால் புட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து புட்டு எப்படி செய்கிறேன்ற வீடியோ நான் முன்னமே வந்து போட்டிருக்கிறேன். அந்த லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த புட்டு செய்கிறது அப்படின்ட்டு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து புட்டு செய்கிறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறதில்லை. பால் புட்டு செய்கிறது அப்படின்ட்டு தான் நான் காட்ட போகிறேன். இது வந்து நான் அதுக்காக செய்த புட்டு. இந்த புட்டுக்கு வந்து நான் தேங்காய்ப்பு போட இல்லை, வெறும் புட்டு தான் செய்திருக்கிறேன். இதை வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே இது வந்து ஆறிட்டுது. நீங்கள் வந்து ஈவினிங் அவிக்கிற புட்டை அடுத்த நாள் நீங்கள் பால் புட்டு செய்தால் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிதானே? ஆறின புட்டுக்கு மட்டும்தான் பால் புட்டு நல்ல டேஸ்ட்டாக வரும். சுட சுட இருந்துட்டா புட்டு வந்து கரைஞ்சிடும், இந்த களி மாதிரி வந்துடும். ரைட், ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால். ஒரு தேங்காய் எடுத்து அதில் வந்து கட்டிப்பாலாக வந்து நான் இப்படி ஒரு இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து தண்ணி குறைவாக விட்டு அடித்த பால். அதை விட இதில் வந்து தண்ணி பாலாக இவ்வளோ எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து எவ்வளோ அளவுன்னு கேட்காதீங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்து கொள்ள முடியும். சரிதானே? சீனி, தேங்காய் பால், புட்டு, உப்பு எதுண்டாலும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் செய்து கொள்ள முடியும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சீனி, சுகர் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ப்ரௌன் சுகர். இன்னும் ஒன்று உப்பு, இது வந்து தேவையான அளவு. இதில் நீங்கள் ஏலக்காய் பவுடர் சேர்க்குறேன்னு சொன்னால் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் ஒன்றுமே சேர்க்கல. ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கிட்டால் ஒரு நல்ல வாசமாக நல்லா இருக்கும். நாங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் ஒன்றும் சேர்க்காமல் தான் இன்றைக்கு நாங்கள் இது செய்ய போகிறோம். சேர்க்காமல் செய்யும்போது எங்களுக்கு அது வந்து ஒரிஜினலாகவே எங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக நாங்கள் ஏலக்காய் பவுடர் ஒன்றுமே சேர்க்கல. நீங்கள் விரும்பினால் அதை நீங்கள் சேர்த்துக்கொள்ள முடியும். சரி, இப்போ வாங்க நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். சமையலுக்கு இப்போ முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கான் அதையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கொள்ளலாம். ஆன் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் தண்ணி பாலுண்டு எடுத்து வச்சுக்கிறோம். அதாவது ரெண்டாவதாக நாங்கள் புழிஞ்சு எடுத்த தேங்காய் பால் அதை வந்து இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுங்க. இது வந்து கொஞ்சமாக கொதிக்கட்டும். கொதிக்கண்டா ரொம்ப கொதிக்க தேவையில்லை, சாதுவாக சூடு வர அளவுக்கு இது வரட்டும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா பால் வந்து திரஞ்சிடும். நாங்கள் வந்து பால் போட்டு செய்கிற நேரம் அது டேஸ்ட் இருக்காது, பாலின் தன்மையும் இல்லாமல் போயிடும். சரி, இப்போ பால் வந்து தேங்காய் பால் கொஞ்சம் சூடாகி கொண்டிருக்கு. சூடாகும்போது கொஞ்சமாக கலர் மாறி கொண்டு வரும். இப்போ நாங்கள் அதில் கொஞ்சம் சீனி, அதாவது சுகர் வந்து சேர்த்துடுவோம்.
ஒரு 3 ஸ்பூன் இப்போ நாங்கள் போட்டிருக்கிறோம். புட்டு எல்லாம் போட்டுட்டு கடைசியில் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கடைசியில் பார்த்துக்கிடலாம். தேவையாண்டா கூட போடலாம். இப்போ இந்த சீனி கரைக்கிறதுக்கு நல்லா கரைச்சி விடுவோம். இப்போ வந்து இந்த பால் வந்து கொதிச்சிட்டுது, சீனியும் கலந்துட்டோம். பார்த்திங்கன்னா இதில் கலர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் இதில் புட்டுவை வந்து இதில் சேர்த்துருவோம். இதை வந்து நாங்கள் கொஞ்சமாக இதை வந்து அப்படியே கிண்டி கொண்டு இருக்க இது வந்து அப்படியே இறுகி கொண்டு வரும். சரி, இப்போ நாங்கள் முதல் தரம் விட்ட பாலுக்கு இந்த புட்டு வந்து இப்போ இறுகி வந்துட்டுது. இப்போ தான் நாங்கள் முதலாவது பால், அதாவது கட்டிப்பால் வந்து இப்போ தான் நாங்கள் இதில் சேர்க்க போகிறோம். இதை வந்து நல்லா கலக்கிட்டு இந்த பாலை சேர்த்துடலாம். நிறைய பால் விடணுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். நாங்கள் வந்து நிறைய பால் விடுவோம், அதுங்களுக்கு ருசியை கொடுக்கும். அதுக்காக உப்பு வந்து எப்போவுமே பால் புட்டு செய்யும்போது கடைசியாக தான் நீங்கள் உப்பு போடணும். நாங்கள் கொஞ்சம் பால் கூட விட்டு தான் செய்கிறோம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் பாலை வந்து குறைச்சி செய்து கொள்ளலாம். மற்றது சில பேருக்கு வந்து தேங்காய் பால் வந்து விருப்பம் இல்லை, அது வந்து கூடாது. சில பேருக்கு டாக்டர் சாப்பிட வேணான்றெல்லாம் சில பேர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. அப்படியான நீங்கள் பசும்பாலில் செய்து கொள்ள முடியும். அப்படி பசும்பாலும் உங்களுக்கு கிடைக்கலண்டா இந்த பால் மாவில் நீங்கள் கரைச்சி அதுலேயும் செய்ய முடியும். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான ருசி இதில் கிடைக்கும். இப்போ வந்து இது வந்து இறுகி கொண்டு வந்துட்டுது. எங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் போதாமல் இருக்குது. அதுக்காக நாங்கள் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கொள்ள முடியும். இன்னும் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். நாங்கள் கூட போட்டுட்டோம்னு சொல்லி நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இதே நேரம் நாங்கள் இதில் உப்பு வந்து 2 பீஞ்ச் அளவுக்கு போடுங்க. அதாவது இப்படி எடுத்து 2 தரம் அல்ல 3 தரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு போதும். நாங்கள் ஒரு 3 தடவை போடுறோம். உப்பு உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு சேர்க்காட்டி போனால் ஒரு ருசி கிடைக்காது உங்களுக்கு. ஒழுங்காக சேர்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்படி கொஞ்ச நேரம் நல்லா கிண்டி கொள்ள வேணும். இப்போ எங்களுக்கு பால் புட்டு ரெடி ஆயிருச்சுது.
ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்வோம். இதை நான் வந்து வேறொரு டிஷ்ஷில் மாற்றிட்டு காட்டுறேன். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்டா, பால் புட்டு வந்து நீங்கள் செய்துட்டு ஒரு கேசரி போடுற மாதிரி ஒரு தட்டில் போட்டு நீங்கள் வந்து ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு நாளைக்கு காலையில், அதாவது ஒரு 10-12 மணி நேரமோ இல்லை எவ்வளோ நேரமோ நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு எடுத்து நீங்கள் அதை வெட்டி சாப்பிட்டீங்கன்னா அந்த அதாவது தொதல் வெட்டுற மாதிரி வெட்டிக்கொள்ள முடியும். அப்படியும் சாப்பிட முடியும். நாங்கள் இப்போ அவசரமாக சாப்பிடணும் அப்படின்ட்டா இதை எடுத்துகிட்டு நாங்கள் ஒரு பிளேட்டில் போட்டு ஸ்பூன் வச்சு நாங்கள் சாப்பிடலாம். இது சூடு ஆறுண்டா நல்லா இறுகி அட்டகாசமாக வந்து நிற்கும். நாளை காலையில் செம்மையாக இருக்கும். இன்றைக்கு பின்னேரம் செய்தோம்னா நாளை காலையில் அவ்வளோ நல்லா இருக்கும். நாங்கள் எங்களோட வீடுகளெல்லாம் ஈவினிங் தான் செய்வோம். இதுதான் நாங்கள் இன்றைக்கு செய்த பால் புட்டு. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. உண்மையாக ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி வருதுன்னு எங்களுக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னொரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.